அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கோம் விதைக்காக. அதை எப்படி சேகரிக்கலான்றதை நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். ரெண்டு துண்டுகளாகவோ எத்தனை துண்டுகளாகவோ நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணி முடித்த உடனேயே ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு பாக்ஸ்லேயோ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கணும். நிறைய விதைகள் இருந்தது இந்த கத்திரிக்காயில். நான் எதிர்பார்க்கல, நிறைய விதைகள் இருந்தது. அப்படியே நம்ம அந்த பாக்ஸில் உள்ள தண்ணியில் இந்த கத்திரிக்காயோட விதைகளை வந்து நம்ம அப்படியே இது பண்ணணும், க்ளீன் பண்ணி விடணும். எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ விதைகள் கிடச்சிருக்காங்கன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு அதை வடிகட்டிடணும். வடிகட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த பாக்ஸில் போட்டு அதை நம்ம நல்லா காய வச்சு வைக்கணும். காய வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் நிழலில் காய வச்சுட்டா போதும். அதுக்கப்புறமா செடிகளுக்கு விதையாக யூஸ் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.